எம்பி வந்தாலும் நாங்கள் சுடுவோம் தான், டிஎஸ் வந்தாலும் நாங்கள் சுடுவோம் தான், இல்லாட்டி நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் தான். எவருக்குமே எங்களுக்கு பயம் இல்லை. உடனே இதை விட்டு நீங்கள் குழம்பி போகணும். எனக்கு களத்தில் நவிச்சு ஒரு ஆள் தூக்குனவங்க இப்படி தூக்கணும்.
மருமன்
நீ யார் இதை வந்து கேட்கறதுக்கு? இது வந்து எங்களோட புறசேரியா வந்து இங்கே ஒருத்தர் மிரிக்க இயலாது.
வாலிபத்தை வச்ச இடத்த கொண்டு போய் இப்படி கழுத்துல பிடிச்சி நவிக்கி அவங்க துவக்காரியம் முடிச்சு நாங்கள் வந்து கத்தினா போய் தாயத்திங்க பிள்ளைக்கு போட்டு அடிக்கிறானுங்களப்பா நாங்கள் வந்து கத்தி தீவித்து அதுக்கு பிறகு பிள்ளைய விட்டு
அவருக்கு
அடுத்தது மூணாம் கட்டையிலையும் 3 வாடி பத்த வச்சிருக்கு. இதை விட அந்த இதுக்கு வர ரோட்ல அந்த சைட்ல 3 வாடி பத்த வச்சிருக்காங்க. எனக்கு களத்தெல்லாம் பிடிச்சிட்டு நவிச்சு ஒரு ஆள் தூக்குனவங்க இப்படி தூக்கணும்.
மருமன்
நீ யார் இதை வந்து கேட்கறதுக்கு? இது வந்து எங்களோட புறசேரியா வந்து இங்கே ஒருத்தர் மிரிக்க இயலாது. எம்பி வந்தாலும் நாங்கள் சுடுவோம் தான், டிஎஸ் வந்தாலும் நாங்கள் சுடுவோம் தான், இல்லாட்டி நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் தான். எவருக்குமே எங்களுக்கு பயம் இல்லை. உடனே இதை விட்டு நீங்கள் குழம்பி போகணும் என்று சொல்லி எங்களுக்கு பெரிய பயமா இருக்குது. பாடியெல்லாம் பற்ற வச்சு அந்த அதுக்கு உடுப்பெல்லாம் வந்து அதை போட்டு போட்டு பற்ற வைக்கிறாங்க. வந்து அம்மா வந்து பிரச்சனை சொல்லுங்க, வந்து வாங்க ஐயாட்ட சொல்லுங்க, ஐயாட்ட பிரச்சனையா வாங்க.
வாங்க.
வாலிபத்தை வச்ச இடத்த கொண்டு போய் இப்படி கழுத்துல பிடிச்சி நவிக்கி அவங்க துவக்காரியம் முடிச்சு நாங்கள் வந்து கத்தினா போய் தாயத்திங்க பிள்ளைக்கு போட்டு அடிக்கிறானுங்களப்பா நாங்கள் வந்து கத்தி தீவித்து அதுக்கு பிறகு பிள்ளைய விட்டு வருவார்.
அவருக்கு சொல்லு.
எவ்வளவு காலமாக நீங்க இங்க இருக்கிறீங்க?
நாங்கள் 26 வருஷம்
26 வருஷமா இருக்கிறேன்.
யுத்தத்துக்கு முதல் இருந்து யுத்தத்துக்கு விட்டு போட்டு போய் திருப்பி வந்து யுத்தத்துக்கு பிறகு விவசாக்கி போய் செய்து நாங்கள் டெய்லியாக இருந்து வரோம்.
யுத்தத்துக்கு முதல் இவங்கள போராக்கள் இருந்தது ஐயா. அதுக்கு பிறகு எங்களோட அம்மா மாதிரி தான் இவங்க இருந்து சேர்த்து வந்த யுத்த காலங்கள் அப்படி வந்த காலத்துல நாங்க விட்டு போட்டு போய் இடம்பெயர்ந்து மட்டக்களப்பு அங்கே கிடந்த நாங்கள் கிடந்து அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம் திரு தலையில பிடிச்சிட்டு நிலத்துல.
நாங்கள் விட்டு போட்டு ஓடினா முகாமில் கிடந்தா பிடிச்சிட்டு
அதுக்கு பிறகு துப்புரவு செய்து நாங்க இப்ப பயிர் செய்து இருக்கிறோம்.
எல்லாம் செய்து இருக்கிறோம்.
டிஓபியிலையும் காய்ச்சி நிற்கிறோம். இதை பத்தி இந்த எங்களோட தலைவர், இந்த அமைப்பு தலைவர் இந்த அமைப்பு 45 குடும்பத்துக்கு
ஜிஎஸ் ஆபீஸ்ல
டிஎஸ் ஆஃபீஸில் நாங்கள் வந்து இந்த லெட்டர் கொடுத்துருக்கோம். லெட்டர் கொடுத்துட்டு அவங்க சொன்னாங்க, நாங்கள் இதை ஏடிஎஸ்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் இதை பார்க்குறோம், நீங்கள் போய் பயிரை செய்யுங்க.
45 குடும்பத்துக்கோ எத்தனை
46
46 குடும்பத்துக்கு இவரை நாங்கள் தலைவராக நியமிச்சு எங்களை நாங்களே நியமிச்சு இவரை கடமை செய்து கொண்டிருக்கிறாரு, வடிவா செய்கிறாரு. ஆனா இந்த புரட்சி தொல்லையால் அவராலேயே முடியல, எங்களாலேயே முடியல.
ஒன்றும் செய்யலாம இருக்கு.
சரி, இப்ப இதுக்கு முதல் தரம் வந்தவங்களா?
வந்து எங்களை எழுதுன சார், எழுதி நாங்கள் காசு கட்டிருக்கோம். காசு கட்டி கோர்ட்டில் காசு கட்டி அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் செய்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பிறகு ஒரு தரம் இந்த எங்களாக்கள் ஊருக்கு போகல இடையில சொல்லியிருந்தாங்க, காணியை விட்டு எழும்புங்கண்டு. அப்போ காணியை விட்டு எழும்புங்க, இல்லை டிஎஸ்சிட்ட போய் கதைச்சி எங்களுக்கு முடிவெடுங்க. நாங்கள் டிஎஸ்சிட்ட போய் கதைச்சோம். கதைச்சி அவ லெட்டர் ஒன்று லெட்டர் கொடுத்தோம்.
இங்க பாருங்க சார், சிவா
லெட்டர் கொடுத்ததுக்கு பிறகு ஜிஎஸ்ஐ கூட்டி கொண்டு கதைச்சோம்.
முதல் கட்டம் வந்து இந்த காசு எங்களிடம் அறவிடப்பட்டது.
ஜிஎஸ்ஓட முதல் இதுக்கு முதல் இருந்த டிஎஸ் அவரும் புரஸ் கால் பண்ணி காய்ச்சாரு. அப்ப அதோட ஒரு பிரச்சனை இப்போ திரும்ப வந்து இப்போ வெளியாக
இருக்க வேண்டாம்னு சொல்றாங்க. எங்களுக்கு இதை விட்டா வேற காணியே இல்லை.
வேற காணியும் இல்லை சார், எங்களுக்கு வேற தொழிலும் இல்லை.
இதெல்லாம் நாங்க பயிர் செய்து தொழிலும் இல்லை. இதை அங்க இருக்கிற நாங்க 4 ஏக்கர் பூமி அப்படிதான் இருக்கு. நாங்க இதை விட்டு ஸ்கூல்
ரெண்டா அந்த இருக்கிற நிலம் மட்டும்தான் கலக்கிறீங்க.
சார், எனக்கு ஒரே ஒரு யுத்தத்தால் ஒரு வீடு கிடைச்சது.
பிள்ளைகளை வச்சு இதெல்லாம் சேமிக்கிற இதை பண்ண அதை வச்சு தான் நாங்கள் சீவிக்கணும். வேற விட்டுட்டு போனா சும்மா அங்க இங்க எங்க நாங்க கூலி வேலைக்கு அங்க இங்க ஆம்பளை போகணும். இரண்டு எங்களுக்கு நிலந்தர தொழிலை நாங்கள் மலையில மலையை வந்து தான் செய்யறோம் நாங்கள் பயிர்.
அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டம் கோரளைப்பற்று வாகர வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இந்த சேனை பயிர் செய்கின்ற மக்கள் இங்கே நீண்ட காலமாக வச்சு இந்த சேனை பயிரை செஞ்சு வருகின்றார்கள். பொரஸ்காட்டு இந்த வாடியை வந்து இன்றைக்கு பற்ற வச்சிருக்கின்றார்கள். இந்த வாடியிலிருந்த அனைத்து உடைமைகளும் பத்திருக்கின்றது. இந்த உடுப்பு உட்பட அனைத்தும் பத்திருக்கின்றது. நன்றாக பாருங்கள். நாங்கள் இங்கே வந்து வெறுமனே காடுகளை அழிக்கவில்லை. நாங்கள் எங்களோட வைத்து பிழப்புக்காண்டி நெடுங்காலமாக இங்கே வந்து நாங்கள் இதை இங்கே பயிர் செஞ்சு உணவு உற்பத்தி செஞ்சு இதை நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த புரசு காட்டு இங்கே எங்களை வாழ விடுறார்கள் இல்லை. இப்படி எங்களுக்கு பெரும் தொந்தரவாக இருக்கின்றது. நாங்கள் இனி கடலில் விழுந்து தான் சாக வேண்டிய நிலைமை இருக்கின்றது.
இந்த பாருங்கம்மா, இந்த பயறு நான் நாட்டு நான் மட்டும் என்ற குடும்பத்துக்கு தின்றதுக்கு இல்லை. ஏன் நான் ஒரு வியாபாரிக்கு விற்றா நாட்டு மக்கள் அத்தனைக்கும் போசாக்கு உணவு, பயறு சோளம் போசாக்கு உணவு. அதன்படியாக எனக்கு மட்டும் புரோசனம் இல்லை, இது நாட்டுக்கு நல்லது. இந்த பயிர் நான் காலங்காலமாக பயிர் உளுந்து செய்கிறாள், அதனுடைய செய்திருக்கிறேன். இன்றைக்கு புரசாக்கள் வந்து இன்றைக்கு எழும்பிட்டு போகட்டுமாம். இதை எப்படி விட்டுட்டு போகிறேன்? இல்லை ஒரு காய் கூட ஆகலை, தூரத்துக்கு ஒரு பழம் பழுத்த மாதிரி இருக்குது. விட்டு போகிறேன்டா எனக்கு இனி கடையில் எண்ணெய் தான் வாங்கி குடிக்கணும். நான் இதை நான் கஷ்டப்பட்டேன். நான் உழவு காசு என்ன, பயிர் காசு என்ன, நான் இதுக்கு எண்ணெய் எது வர அடிச்சிருக்கிறேன், எல்லாம் இப்படியெல்லாம் செய்திருக்கிறேன். ஆனால் இவங்க எழும்ப சொல்லிட்டாங்க. ஆனால் இனி ஒன்றும் செய்யலாது, எழும்பிட்டு போனால் நான் எண்ணெய் தான் குடிச்சாகணும், நான் ஒன்றும் செய்யலாது. என்ன நல்ல காய்
இந்த வாங்க சார், நாங்கள் 25 வருஷமாக இந்த சேனையை தான் செய்து நாங்கள் இதெல்லாம் பிழைச்சிட்டு இருக்கிறோம். இந்த இருக்கிற பாடியையும் பற்ற வச்சு போட்டாங்க. இந்த நாளைக்கு எங்களை சவாலாக எடுத்து போட்டான்னு சொல்லி எல்லாத்தையும் பற்ற வச்சு எங்களுக்கெல்லாம் அடிக்க வந்தவங்க. எங்களுக்கு இதை விட்டோம்னா வேறு ஒரு பயிர் தரத்துக்கு ஒரு நிலமும் இல்லை எங்களுக்கு. நீங்கள் தான் இதை ஒரு விடுவிச்சு தரத்துக்கு ஒரு வழி செய்யணும்.
26 வருஷம் நாங்கள் இந்த பூமியில இருந்து எங்கள் அம்மா அப்பா வாழ்ந்த பூமியில இப்போ அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. நாங்கள் இருந்து வர்றோம். எங்களை இருக்க விட்றாங்க இல்லை. எந்த வாரம் வாரதும் போகிறதும் கோட்டி போடுறதும் காசு காட்டுறதும் இதை தான் இருக்கிறோம். உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். தயவு செய்து இந்த பூமி எங்களுக்கு விடுவிச்சு தரும்படி உங்களை அப்படியோட கேட்குறோம்.
நாங்க இந்த பூமியை வச்சு தான் பயிர் செய்யறோம். இதை விட வேற காணி இல்லை. ஒரே புரஸ்காட் வாரம் வாரதும் போறதும் போக சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை வச்சு தான் நாங்க பிள்ளைகளையும் படிப்பிச்சு எங்களோட சீவியவும் போறோம். இதால இதுக்கு வந்த ஜனாதிபதி ஏதோ நான் ஒரு தீர்வெடுத்து எங்களுக்கு ஒரு இருக்க இது செய்யக்கூடிய மாதிரி செய்து தந்தானே.
அன்பு நாங்கள் அன்போட கேட்கின்றோம். இந்த காணி எங்களுக்கு நீங்கள் விடுவிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். புறசாலை எங்களுக்கு இருக்க அனுமதி இல்லைன்னு சொல்லி அவங்க தடை செய்கிறாங்க. பாடியெல்லாம் பற்ற வைக்கிறாங்க, சாமான்களை பற்ற வைக்கிறாங்க, உடையெல்லாம் பற்ற வைக்கிறாங்க. எங்களுக்கு ஏன் இந்த காணியில் இருக்க அனுமதி இல்லையா? எங்களுக்கு எங்களோட பாட்டம் பூட்டன் இருந்த காலத்தில் நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து நிம்மதியாக சாப்பிட்டு இங்கேயே புறந்து இங்கேயே வளர்ந்த நாங்கள். ஏன் எங்களுக்கு இந்த அனுமதி இப்போ அந்த ஜனாதிபதி எங்களுக்கு தரல? தராதபடிய பட்சத்தினால் எங்களுக்கு இந்த காணியை விடுவிச்சு தரும்படி நாங்கள்.
மட்டக்களப்பு மாவட்டம் கோரளைப்பற்று வடக்கு வாகர பிரதேசம் கட்டிமுருகு ரோட்டு என்ற இடத்துல தான் இந்த காணி இருக்கின்றது. இங்கே எங்களோட மக்கள் முன்பு கூறினது போல 26 வருடங்களுக்கு மேலாக இந்த காணியை துப்புரவு செஞ்சு செஞ்சு வருகின்றார்கள். இதுக்கு சாட்சியாக வந்து இங்கே பல மரங்கள் நாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கொய்யா மரம் இங்கே பாருங்க, இந்த கொய்யா மரத்தை பாருங்க, இந்த காயை பாருங்க, கொய்யா மரத்தை. நாங்களோ இங்கே எங்களோட மக்களோ பொய் சொல்லல். இந்த கொய்யா மரத்தை பாருங்க, இந்த பெரிய மரம் எவ்வளவு காலமாக வச்சிருக்குன்னு சொல்லி இந்த பொரஸ்காட்டு வந்து எங்களுக்கெல்லாம் இங்கே அடிச்சு இந்த வாடிகளை எல்லாம் பற்ற வச்சு பெரும் நாசப்படுத்துகிறார்கள். நாங்கள் வந்து எங்களுக்கு இதை விட்டா வேற நிலம் இல்லை. நாங்கள் எங்களோட வயிற்று பசி புழப்புக்காண்டியே நாங்கள் இதை வந்து இந்த இதில் பயிர் செஞ்சு சாப்பிட்டு கொண்டிருக்கோம். அப்பையும் கூட எங்களுக்கு நிம்மதியில் அடிக்கிறாங்க, வாடியை பற்ற வைக்கிறாங்க, பெரும் அவதிப்படுத்துறாங்க. நாங்கள் ஒன்றுமில்லாத ஏழை மக்கள் கோச்சில போட்டு எங்களை காசு கட்ட வைக்கிறாங்க. இந்த புதுசாக வந்த அரசு இதுக்கு என்ன முடிவெடுக்க போகுது? இது வந்து கடுமையாக எங்களுக்கு பயந்து போயிருக்கிறோம். எங்களுக்கு இனி வாழ்றதுக்கு இடமில்லை. நாங்கள் இனி இந்த நிலங்கள் எங்களுக்கு விடுவிச்சு தரலன்னு சொன்னால் நாங்கள் இனி கடல்ல விழுந்து தான் நாங்கள் சாகணும் எங்களோட மக்கள் எல்லாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களோட மக்கள் ரகாணியை விடுவிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களோட பிரச்சனைகளை கலைக்கிறது எங்களோட பிரதான நோக்கம். அதுக்கு ஒரு சரியான தீர்வு எடுக்கிறதுக்கு நாங்கள் நிச்சயமா உங்களோட சார்பாக தொடர்ச்சியாக எங்களோட நடவடிக்கை இருக்கு. நமக்கு நெருக்கடியான விஷயம் வந்து மத்திய செயற்பாட்டின் மூலம் நம்மட அடிப்படையான காணி உரிமையை கையாளுன்றதான் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையான. இதை நாங்க அந்த இடத்துல இப்போதைக்கு நாம அந்த அமைச்சோட தான் நாங்க கதைக்கணும். அவங்க சொல்லி டிஎஸ்சி மணி பேரை கதைக்க சொன்னேன், டிஏக்கு சொல்லி இருக்கிறோம். அவங்களுக்கு நாளைக்கு புரட்சிக்கு நாங்கள் எடுத்து நடத்தினா ஆன்சர் பண்ணல ஆஃபீஸ்ல இருந்து வந்து ஃபீல்டுக்கு போயிட்டாங்கன்னு தான் ஆஃபீஸ்ல சொல்லி கொண்டு வந்தவங்க. நாங்கள் இது சம்பந்தமாக பார்லிமெண்ட்ல அங்க குறிப்பிட்ட அமைச்சர்மாரோட கதைக்கிறோம். அல்லது பார்லிமெண்ட்ல அந்த பிரச்சனையை கொண்டு வர இப்ப டிஎஸ் வந்து காலத்தானே போயிருப்பாங்க. வந்து அதுக்காக உங்களுக்கு நடைமுறைக்கு இப்படி ஒரு அராஜகமான நடைமுறை உங்களுக்கு செய்யலாது. வந்து இப்ப அடிச்சு பத்த வச்சு என்றது வந்து ஏற்றுக்கொள்ள இல்லாத நடைமுறைகளை நடக்காம அந்த முறையில பார்த்துக் கொள்றதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் எங்க கட்சி சார்பு கட்சியோடைய தமிழரசு கட்சியாக மற்ற தமிழரசு கட்சி எம்எம் மட்டக்களம் ரெண்டு பேர் இருக்காங்க. மற்ற கூட கதைச்சு இப்போ உரிய அமைச்சுக்கு அல்லது இது கொண்டு வரதுக்குரிய நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். வரது இங்க இருக்கிற உங்களுடைய கதைப்பேன், நான் புறசோடையும் கதைக்கிறேன். இப்ப மட்டக்களப்பு மாவட்ட புறசொல்வதுக்கு அடுத்து நான் ஆன்சர் இல்ல, உரிய அலுவலர் கதைக்கிறார் இல்ல, அங்க இருக்கிற கிளாக் தான் சொல்லி போடாங்க, எல்லாரும் ஃபீல்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி இங்க இருக்குன்னா நாங்க ஆன்சர் இல்ல. உங்களுக்கு வேற இடம் இல்ல தானே, நீங்க காலங்காலமா இருக்கிறீர்கள் தானே.
எங்களுக்கு வேற இல்லை.
காயப்பட்டாக்கள் அல்லது தாக்கப்பட்டாக்கள் உங்களோட உடல்நிலையை பரிசோதிக்கிறது வைத்தியசாலை போங்க உடனடியாக.
இந்த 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 இவர்
சரி, உடனடியாக வார வைத்தியசாலை போங்க, நாளைக்கு போலீஸுக்கு போங்க. ஏனண்டா இப்ப அவங்க அரசாங்க நிறுவனமா இருந்தாலும் உங்களை ஒரு மனித தன்மையற்ற முறையில தாக்கி அடிக்கிறதுக்குரிய அதிகாரம் இல்ல ஒருத்தருக்கும். குடுவன் என்று சொல்ற அதிகாரம் இங்க ஒருத்தருக்கும் இல்ல. ஒரு சட்ட நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கணும். நீங்க இன்னைக்கு உடனே வைத்தியசாலைக்கு போங்க. ஒரு தரம் வார போலீஸ்ல தேர்தல் கதைச்சு விடுவோம், வச்சு விடுங்க. வந்து இப்படி வாராங்க, மக்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க, அதுக்குரிய பதிவை மேற்கொள்ள சொல்லி அதுக்குரிய மற்ற நடவடிக்கைகளை நான் பார்ப்பேன். நாங்க எல்லா பார்க்கிறோம்.